இல்லைங்க, இங்க வந்து என்ன விஷயமா இருந்தாலும் நாங்க வந்து தமிழ் ப்ரைடுன்னு சொல்லிடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு மேட்ரு. நீங்க டிஃபென்ஸ்ல வந்து உட்காந்து இல்ல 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 நாங்க வந்து தமிழர்கள், இல்ல இல்ல நாங்க வந்து தமிழ்நாட்டுக்காக இவ்வளவு பண்ணிருக்கோம், நாங்க ஒன்பது லட்சம் கோடி பட்ஜெட்ல கொடுத்துருக்கோம், நீ சொல்லுப்பா. நான் ஒரு மேடை எடுத்து திமுக காரே மைக் ஆன் பண்ணி ஓ தமிழ்நாட்டுக்கு எதிரி நான் சொல்லிடுவேன், நீ ஒரு ஒரு மாசம் நீ கத்திக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்தேன் இவ்வளவு கொடுத்தேன்னு நீ பேசு. இது நம்ம முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அதாவது அந்த தமிழ் பிரைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு குறிப்பாக திமுக, அதான் அன்னைக்கு பொன்முடி அமைச்சர் அவர்கள் ஒரு சவாலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன் சவாலுக்கு வர்றேன், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சவாலுக்கு வர தயார். ஆனா இன்னைக்கு மக்களுக்கு நாம ஒளிவு மறைவு இல்லாம சொல்ல போறோம். என்னுடைய மகன் இன்னைக்கு மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு போறான். I feel very proud is going to a school which is teaching them three language. எனக்கு இன்னும் சென்னையில் ஏதாச்சும் ஒரு ஸ்கூல் ஸ்கூல் வந்து ஃபைவ் லாங்குவேஜ் டீச் பண்ணணும் அங்க போகணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அஞ்சு லாங்குவேஜ் இருந்தா அங்க போடுவோம். தாய்மொழியை விட்டு கொடுக்காம மிச்ச மொழிகளையும் கத்துக்கிட்டு குளோபல் சிட்டிசனா இருக்கணும், ஒரு ப்ரௌடு தமிழனா இருக்கணும். ஆனா விவாதத்திற்கு வரும்பொழுது உங்க பேர குழந்தைங்க எங்க படிக்கிறாங்கிற லிஸ்டையும் நான் கொண்டு வர போறேன். Starting from first family, second family, third family, seventh family, tenth family. எந்த இன்டர்நேஷனல் ஸ்கூல் தமிழ்நாட்டில் இரண்டு எம்பிக்களுடைய குழந்தைகள் பெங்களூர்ல கன்னடியன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல குழந்தைங்க படிக்கிறாங்க. சவுத் தமிழ்நாட்டில் ஒரு எம்பி அவர் பயங்கரமா கத்துவார், தமிழ் பிரைன்னா ஊம்பார். அட்மிஷன் ஷீட்டை நான் கொடுக்குறேன், ஏன்னா பிரின்சிபல் எனக்கு ஃப்ரெண்டு, அதே பெங்களூர் நான் வேலை செஞ்சிருக்கேன்ல. பட் இது பர்சனல் லைஃப்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நாம் அந்த வரையறையை தாண்டக்கூடாது. நம்ம ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, ஒரு கட்சியினுடைய உயர்ந்த சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு தொண்டனாக நாம் அதுக்குள்ள போகாம அரசியல் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். இல்லை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சு டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி பிரிச்சு மேஞ்சிடலாம். நீங்க ஒரே நாள் நமக்கு போதும், ஒன் டே போதும். நமக்கு கம்ப்ளீட்டா ஃபேமிலி ஹிஸ்டரி எடுத்து அவங்க குழந்தைங்க எங்க படிக்கிறாங்க, எங்க அமெரிக்கன் ஸ்கூலுக்கு போனாங்க, லண்டன்ல எங்க படிக்கிறாங்க, what do they do, எத்தனை பேர் தமிழ்ல எழுத படிக்க தெரியும், எல்லாம் பேசி. ஆனா இவங்க ஆசை பாருங்க, இவங்களுக்கு எவ்வளவு ஆசை பாருங்க. முப்பத்தி ஆறாயிரம் குழந்தைங்க தமிழ்நாட்டுல இந்த வருஷம் டென்த் கிளாஸ்ல தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. இந்தியால எங்கேயுமே தாய்மொழியில இந்தியா முழுவதுமே முப்பத்தாறாயிரம் பேர் எந்த மாநிலத்திலையும் ஃபெயில் ஆகல. அப்புறம் என்ன தமிழ் ஃபெயில் நீ பேசிட்டு இருக்க? இல்ல இல்ல முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஃபெயில், முப்பத்தி ஆறாயிரம் பேர். அந்த சப்ஜெக்ட் தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் சப்ஜெக்டா இப்ப எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு ஃபெயில் ஆகிறதுக்கான காரணம். ஸோ இதை வச்சு ஓட்டி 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 நேற்று முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, செங்கோல் லைட்டா பெண்ட் ஆயிருச்சு முதல் நாள் அப்படின்னு. நீங்க போய் பார்த்தீங்களா? இல்ல இல்ல இன்னொன்னு சொல்றாரு, நான் புல்லட் ட்ரெயின்ல போறேன், இந்தியாலே புல்லட் ட்ரெயின் கொண்டு வரணும். நாங்க புல்லட் ட்ரெயின்ல போயிருக்கோம் சாமி. யூரோப்ல யாரு போயிருக்கீங்களோ, ஜெர்மனியா வேற இடத்துல, அல்லது இந்த பக்கம் ஃபார் ஈஸ்ட் போறவங்க bullet train. Cost of a bullet train ticket என்னங்க? It is priced eighty percent of a flight ticket.
ஜெர்மனில வந்து மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் லீவிட்டேஷன் மேக்லவ் ட்ரெயினுங்கிறான் எயிட்டி பர்சன்ட். அது ஏன் சொல்ல மாட்டேன் நீ? வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் டிக்கெட் இன்னைக்கு சாதாரணமாக ஆட்டோ சார்ஜ் மாதிரி இருக்கு. இன்னைக்கு சென்னை டு சென்னை கோயம்புத்தூர் வந்தே பாரத் மூணு மாசத்துக்கு டிக்கெட் இல்ல சுவாமி, மூணு மாசத்துக்கு டிக்கெட் இல்ல. நேற்று ஒருத்தர் நான் கேட்டேன், மூணு மாசத்துக்கு முன்னாடி எப்படி எங்க நீ புக் பண்ணுவீங்கன்னு. சும்மா போய் பார்க்கலான்னு புக் பண்ண சார் அப்படின்னு. Just look at the transformation. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை மட்டும் நீங்க பாரு. நான் புல்லட் ட்ரெயின்ல பயணம் செஞ்சேன். இதே மாதிரி இந்தியாலேயும் புல்லட் ட்ரெயின், காட்சிக்கு மட்டும் புல்லட் ட்ரெயின் மாதிரி இருக்கக்கூடாது, ஒரிஜினல் புல்லட் ட்ரெயின் வருது. அகமதாபாத் மும்பை வருது. காந்திநகர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள ஃபர்ஸ்ட் புல்லட் ட்ரெயின் என்ட்ராகத்தான் போகுது. பட் மோடிஜினுடைய கான்செப்ட் என்னன்னா, எல்லாமே மேக் இன் இந்தியால கொண்டு வந்து காஸ்ட் ஆஃப் அ ட்ரெயினை குறைச்சு அதுல ஒரு காமன் பீப்புள் அஃபோர்ட் பண்ண. நீங்க போவீங்க ஸ்டாலின் சார், ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு உங்களுக்கு பே பண்ணுது ஸ்டாலின் சார், அது நாங்க பே பண்றோம் உங்களுக்கு. நீங்க சொந்த காசு கொடுத்தா போனீங்க, உங்க கூட வந்த ஆபீசர் டிக்கெட் வாங்கியிருப்பா, நீங்க ஏறி போறீங்க. ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, என்னடா அது இந்த இந்தியா ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காஷ்மீர் ப்ராப்ளத்தை கரெக்டா உள்ள போய் பார்த்தீங்கன்னா, முதன் முதலா பஞ்சாயத்து எலெக்ஷன் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை எடுத்துட்டு பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்துறோம். எழுபத்தி நான்கு சதவீத turn out. Block development council election October ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடத்துறோம், ninety eight point three percent turn out. காஷ்மீர்ல cinema theatre thirty two years கழிச்சு ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்துட்டு சினிமா தியேட்டர் ஓபன் பண்ணிருக்கோம். ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்த பிறகு புதிதாக ஜம்மு அண்ட் காஷ்மீருக்குள்ள எட்நூத்தி தொண்ணூறு central law including S C S T act. இங்க திருமாவளவன் பேசுவார். ஆனா காங்கிரஸ் கூட்டத்தில் இருக்கும்போது ஒரு எஸ்சி எஸ்டி ஆக்ட் அங்க அப்ளிகபிள் ஆகாது. அங்கேயும் எஸ்சி சகோதர சகோதரிகள் இருக்காங்க, பிரச்சனைனா அட்ராசிட்டி ஆக்ட் போடணும். இன்க்ளூடிங் that act எட்நூத்தி தொண்ணூறு சென்ட்ரல் லா இன்னைக்கு முதன் முதல்ல காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இருநூத்தி அஞ்சு ஸ்டேட் லாவை ரிப்பீல் பண்ணியிருக்கோம், நூத்தி முப்பது ஸ்டேட் லாவை மாடிஃபை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நீங்க காஷ்மீருக்குள்ள ஒன்னொன்னா பார்க்கலாம். All India Institute of Medical Science Jammu and Kashmir டிவிஷன்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு ஏழு அதர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் காஷ்மீருக்கு சாங்ஷன் ஆயிருக்கு. ஐஐடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் முதன் முதலா வந்திருக்கு. ஐஐஎம் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்திருக்கு. Number of government degree engineering colleges தொண்ணூத்தாறு இருந்துச்சு, இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கொண்டு போயிருக்கோம் அந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல. வேர்ல்ட்ஸ் டாலஸ்ட் ரயில்வே பிரிட்ஜ் நம்ம சாருடைய கான்ஸ்டிடுவன்சி உதம்பூர், அதுல ஓபன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஒரு டேட்டாவை நீங்க பாத்தீங்கன்னா one point eight eight crore tourist உள்ள போயிருக்கிறாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினாறுல வெறும் பதினாறு லட்சம் டூரிஸ்ட் தான் உள்ள இருந்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் எவ்வளவு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிருக்குன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்ல the number of companies which has invested seventeen one seven. Article three seventy எடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல முன்னூத்தி பத்து கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஆயிரத்தி எழுபத்தஞ்சு கம்பெனி அங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அதே போல எவ்வளவு பணம் உள்ள போயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது கோடி இரண்டாயிரத்தி பதினான்கு, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு டேட்டா எடுத்து தனித்தனியா பாத்தீங்கன்னா ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீங்க எடுத்தீங்க. ஒரு பக்கம் நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம பெருமையா சொல்றோம், எங்களுடைய ஷாம் பிரசாத் முகர்ஜியினுடைய கனவு எடுக்கணும்னு சொன்னாங்க, நாங்க எடுத்தோம். We feel proud as karyakartas, we have removed three seventy for common man. Common man, ஒரு common Tamilian, common Tamil brother and sister, அவங்க கேப்- அவங்க கேட்பாங்க, நீ முன்னூத்தி எழுபதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லியா? நான் இவ்வளவு சொன்னா, நான் இவ்வளவு விஷயம் கம்ப்ளீட்லி இன்டகிரேட்டட். சரி, ப்ராப்பர்ட்டி முதல்ல காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா யாரும் போய் சொத்து வாங்க முடியாது. இப்ப திமுக காரங்க வீட்டுல பாத்தீங்கன்னா மழை பெய்யும், ஓ என்னடா காஷ்மீர்ல சொத்து வாங்கலாங்கிறாங்க, அங்க போலாமா அப்படின்னு. எனக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, ஏன்னா ஜி ஸ்கொயர் கிளம்பிடுவாங்க கொஞ்சம் விட்டீங்கன்னா, காஷ்மீர்லயும் பட்டா போடலாமான்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜீரோல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒருத்தர், ஏன்னா அங்க சொத்து வாங்கினா மிலிட்டன்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்றாங்கன்னு அந்த பயம் இப்பதான் போயிட்டு இருக்கு. Twenty twenty one fifty seven people have bought land, twenty twenty two one twenty seven, இன்னைக்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஸோ பாத்தீங்கன்னா ப்ரொக்ரெசிவா காஷ்மீர் is getting integrated, நம்ம நாட்டுக்குள்ள இன்டகிரேட் ஆயிட்டு இருக்கு. ஆல் this data நமக்கு என்ன சொல்லுதுனாங்க, ஐஐடில இருந்து ஐஐஎம்ல இருந்து every single data is saying it is integrated. Farmers protest பல காலமா நடக்கும். கரெக்டா எப்ப நமக்கு ரிபப்ளிக் டே நடக்குதுன்னு பார்த்து அன்னைக்கு வந்து ரெட் ஃபோர்ட்ல போய் அந்த கொடியை அகற்றி விட்டு இன்னொரு கொடியை போடணும். அவங்களாகவே போலீஸை டெம்ப்ட் பண்ணி யாராச்சும் ரெண்டு பேர் எங்களை ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏதாச்சும் ஒரு ரெண்டு புல்லட்டு போய் அதுல ஒரு ரெண்டு ஃபார்மர் இறந்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டே நியூயார்க் டைம்ஸ்னுடைய global headlines, innocent farmers killed by Modi's government, see the state of law and order in இந்தியான்னு போடணும். அப்புறம் என்னைக்கு புதிய பாராளுமன்ற ஓபன் பண்றோமோ அன்னைக்கு மார்ச் போகணும். இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த டூல் கிட்னுடைய ஆபரேஷன் அப்படியே நீங்க பார்க்கலாம். முக்கியமான தருணங்கள், முக்கியமான நேரங்கள், அந்த நாட்டினுடைய கடமையில் இருக்கக்கூடிய நம்முடைய கேபினெட் மந்திரிகளோ காவல்துறை அதிகாரிகளோ கமிஷனர்ஸ் ஆஃப் போலீஸோ எக்ஸ்ட்ரீம் ரிஸ்ட்ரைண்ட் அன்னைக்கு காட்ட வேண்டிய சூழ்நிலையை தான் ப்ரோவோக் பண்றாங்க. இது இந்தியாவில் புதுசா டெக்னிக். காரணம் it is all global in nature. சம்பந்தம் இல்லாம ரிஹானா ஒரு ட்வீட் போடுறாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க. லேட்டர் அதை பெய்டு ட்வீட்டை அவங்களே ஒத்துக்கிறாங்க, டூ மில்லியன் டாலர்ஸ் பணம் வாங்கினதா சொல்லிக்கிறாங்க. அந்த ட்வீட் என்ன போட்டாங்கன்னா, see the India's farmers who are protesting against the unjust farm laws அப்படின்னு ட்வீட்டுக்கு டூ மில்லியன் டாலர்ஸ் யாரு பே பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஃபெடரேஷன் பே பண்றாங்க. ஸோ இதை தகர்க்க வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இருக்கு. நம்ம ரோடை பத்தி யாருக்கு சொல்ல வேண்டாங்க, every single person knows we are putting road. ஏன்னா அந்த ரோட்ல அவங்க வண்டி போகுது, நம்ம யாருக்கு சொல்ல வேண்டிய அவசியம். நூறு சதவீதம் ஆட்சிக்கு வரும்பொழுது வெறும் முப்பத்தி ஒன்பது சதவீத கிராமப்புறத்துல வீட்டுல மட்டும்தான் டாய்லெட் இருந்துச்சு. Only thirty nine percent of rural ஹவுஸோட toilet. இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்து வீட்லயும் டாய்லெட் இருக்கு, பாக்குறாங்க. பட் நம்முடைய கடமை இன்னைக்கு பாத்தீங்கன்னா to clear out this fake narratives then and there. கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா, கொஞ்சம் டெப்தா, கொஞ்சம் ஆழமா இவங்களுடைய ஆபரேஷன். ஏன்னா எல்லா the whole world is coming towards India.
இப்ப எல்லாருக்கும் தெரியும், கேபிட்டல் வந்து இந்தியாவை நோக்கி ஷிஃப்ட் ஆக ஆரம்பிக்குது. Money money can only move to certain places. Money can move to all places. Germany is in recession now. Within next three, four months, at least seven, eight countries of Europe will get into recession. Most possibly June one, அமெரிக்கால இந்த டெப்ட் டீல நடக்கல அப்படின்னா America will start getting into crisis. We will see in the next six, eight months. Russia Ukraine போர்ல வந்து global supply chain is severely disrupted. எல்லாம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. Urea, gas, everything is disturbed. இந்த ஒரு இத்தனை இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் அமைதியா ஒரு தீவுல ஒரு தன்னந்தனியா உட்கார்ந்துருக்க மாதிரி நாம் மட்டும் ஜாலியா ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். Seven percent growth rate. Global global supply chain disruption எதுவுமே இந்தியாக்குள்ள இல்லை. இது பாட்டுக்கு ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வண்டி ஓடிட்டு இருக்கு. ஏர்பஸ் இழுத்து மூடலாமா, போயிங் இழுத்து மூடலாம்னா ஐநூறு பிளேனுக்கு ஆர்டர் வைக்கிறோம். டெலிவரி வேகமா கொடுன்னு வேற கேட்கிறோம். மெதுவா கொடுக்காதையா, வேகமா வேணும். Aviation market is growing at hundred and twenty percent every year குடியாங்கிறோம். எல்லா நாடுகளுமே பேசஞ்சர் ஃப்ளோ கம்மியாகும் போது கோவிட்டுக்கு அப்புறம் ஏர்போர்ட் ஏர்போர்ட்டா திறந்துகிட்டு இருக்கோம். For the first time two thousand twenty twenty two ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் காஷ்மீருக்குள்ள டூரிஸ்டா போயிட்டு வெளியே வந்திருக்காங்க.